Origin by Dan Brown. முன்னதாக அந்த பழங்கால ரயில் தலை சுற்ற வைக்கும் சரிவில் இறுகப் பற்றி கொண்டு மேலே ஏறிக்கொண்டிருக்கையில் தனக்கு மேலே இருந்த ஒழுங்கற்ற மலைச்சிகரத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தான் ஹெட்மன் கிரிஷ். தொலைவில் ஒரு சரிவான விளிம்பிற்குள்ளாக கட்டப்பட்டிருந்த கல்லாலான ஒரு பெரிய துறவி மடமானது அந்த செங்குத்து பாறையோடு மாயதீதமாக இணைந்துவிட்டதைப் போன்று அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருப்பதைப் போல் காணப்பட்டது. ஸ்பெயின் கெடலோனியாவில் உள்ள இந்த ஆளரவமற்ற புனித தலமானது நான்கு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இடைவிடாத புவியீர்ப்பு விசையின் இழுப்பை தாங்கிக் கொண்டு தன்னுடைய அசல் நோக்கத்தில் இருந்து விலகியதே இல்லை. அந்த நோக்கம் தன்னிடத்தில் குடி புகுந்தவர்களை நவீன உலகத்திடம் இருந்து பிரித்து வைப்பது. இதில் நகைமுரண் என்னவென்றால், இப்பொழுது உண்மையை முதலில் தெரிந்து கொள்ளப் போவதே இவர்கள்தான் என்று நினைத்து கொண்டான் கிரிஷ். அவர்கள் எப்படி எதிர்வினையாற்றப் போகிறார்களோ என்று வியந்தான். வரலாற்று ரீதியாகவே சாமியார்கள், குறிப்பாக அவர்களுடைய கடவுள்களுக்கு அச்சுறுத்தல் நேரும்போது இந்த பூமியில் மிகவும் ஆபத்தானவர்களாக இருந்து வந்திருக்கிறார்கள். நான் ஒரு குளவி கூட்டில் பற்றி எரியும் ஈட்டியை சொருகப் போகிறேன். அந்த ரயில் மலை உச்சியை அடைந்ததும் ஒரு தனிமையான உருவம் தனக்காக நடைமேடையில் காத்து கொண்டிருப்பதை கண்டான் கிரிஷ். அந்த மனிதரின் மெலிந்த உருவத்தை பாரம்பரிய கத்தோலிக்க கருஞ்சிவப்பு நிற அங்கியும் வெண்ணிற மேலங்கியும் தலையில் வட்ட வடிவ தொப்பியும் அலங்கரித்திருந்தது. தன்னுடைய விருந்து உபச்சரிப்பாளரின் மெலிந்த உடற்கூறுகளை புகைப்படத்தின் வழியாக அடையாளம் கண்டு கொண்டான் கிரிஷ். எதிர்பாராத வகையில் தன்னுடைய அட்ரிலின் அதிகரிப்பதை உணர்ந்தான். வால்டஸ்பினோவே தன்னை தனிப்பட்ட முறையில் வரவேற்கிறார். ஸ்பெயினில் பிஷப் ஆன்டோனியோ வால்டஸ்பினோ ஒரு அதிகாரம் வாய்ந்த மனிதர். அரசருக்கு நம்பிக்கையான நண்பரும் ஆலோசகராகவும் மட்டுமல்லாது நாட்டின் பழமைவாத கத்தோலிக்க மதிப்பீடுகளையும் பாரம்பரிய அரசியல் நிலைப்பாடுகளையும் காப்பாற்றுவதற்காக மிகவும் வெளிப்படையாக பேசக்கூடியவராகவும் அதற்கு செல்வாக்கு மிகுந்த ஆதரவாளராகவும் இருப்பவர்.
ஹெட்மன் கிரிஷ், சரியாகத்தானே சொல்கிறேன்? கிரிஷ் ரயிலை விட்டு இறங்கிய போது அந்த பிஷப் ஆராதனையாக கூறினார். கண்டுபிடித்து விட்டீர்களே என்று தன்னுடைய வரவேற்பாளரின் மெலிந்த கையை குலுக்கிய போது புன்னகைத்தபடியே கூறினான் கிரிஷ். பிஷப் வால்டஸ்பினோ, இந்த சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்தமைக்காக நான் உங்களுக்கு நன்றி கூறியே ஆக வேண்டும். அதை நீங்களே வேண்டி கேட்டதை நான் பாராட்டுகிறேன். அந்த பிஷப்பின் குரல் கிரிஷ் எதிர்பார்த்ததை விட தெளிவாகவும் ஊடுருவக்கூடியதாகவும் மணியோசையைப் போலவும் கணீரென்றும் இருந்தது. நாங்கள் எப்பொழுதுமே அறிவியலாளர்களுடன், குறிப்பாக உங்களை போன்ற புகழ்பெற்றவர்களுடன் ஆலோசிப்பதே இல்லை. இந்த பக்கமாக போகலாம் வாருங்கள். நடைமேடையை தாண்டி கிரிஷுக்கு வால்டஸ்பினோ வழிகாட்டுகையில் குளிர்ச்சியான மழைக்காற்று அந்த பிஷப்பின் அங்கியை அசைந்தாட செய்தது. நான் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்றார் வால்டஸ்பினோ. நான் நினைத்ததை விட நீங்கள் வித்தியாசமாக இருக்கிறீர்கள். நான் ஒரு அறிவியலாளரைத்தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்களோ? அவர் தன்னுடைய விருந்தாளியின் கைட்டன் கே பிப்டி உடையிலையும் பார்கர் ஆஸ்ட்ரிச் ஷூக்களிலும் கண் வைத்து ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினார். ஹிப், அதுதான் அதற்கான வார்த்தை என்று நினைக்கிறேன். கிரிஷ் தன்மையாக புன்னகைத்தான். ஹிப் என்ற வார்த்தை பல பத்தாண்டுகளுக்கு முன்னரே வழக்கொழிந்து போய்விட்டது. உங்களுடைய சாதனை பட்டியலை படித்ததில் இன்னும் கூட நீங்கள் என்னதான் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை என்னால் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றார் அந்த பிஷப். நான் கேம் தியரி மற்றும் கம்ப்யூட்டர் மாடலிங்கில் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறேன். அப்படியென்றால் நீங்கள் குழந்தைகள் விளையாடுவதற்கான கம்ப்யூட்டர் கேம்களை உருவாக்குகிறீர்களா? விசித்திரமாக நடந்து கொள்வதற்காக இந்த பிஷப் வேண்டுமென்றே ஏதும் அறியாதவர் போல் பாவனை செய்கிறார் என்பதை கிரிஷ் உணர்ந்து கொண்டான். மிகவும் துல்லியமாக சொல்ல வேண்டும் என்றால் வால்டஸ்பினோ மிக பயங்கரமான ஒரு தொழில்நுட்ப மாணவர் என்பதுடன் அதன் ஆபத்துக்களை பற்றியும் மற்றவர்களை எச்சரிக்கக்கூடியவர் என்பதும் கிரிஷுக்கு தெரியும்.
இல்லை சார், உண்மையில் கேம் தியரி என்பது எதிர்காலத்தை பற்றி முன்னோக்கக்கூடிய வகையில் முன்மாதிரிகளை ஆய்வு செய்யும் ஒரு கணிதவியல் துறை. ஓ, ஆமாம். ஐரோப்பிய பணமதிப்பு குழப்பத்தை பற்றி நீங்கள் முன்னோக்கி இருந்ததை நான் படித்திருப்பதாக நினைக்கிறேன். யாருமே கேட்கவில்லை என்ற போதும் ஐரோப்பிய யூனியனை சாவிலிருந்து காப்பாற்றும் ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராமை உருவாக்கினீர்கள். உங்களுடைய பிரபலமான மேற்கோள் என்ன? முப்பத்து மூன்று வயதாகும் எனக்கு கிறிஸ் தன்னுடைய உயிர்த்தெழுதலை நிகழ்த்திய போது அவருக்கு இருந்த வயதுதான் என்பதுதானே? கிரிஷ் வெட்கப்பட்டான். இது மோசமான ஒப்புமை மாண்புமிக்கவரே. நான் இளைஞன்தான். இளைஞனா? பிஷப் நகைத்து கொண்டார். இப்பொழுது உங்களுக்கு என்ன வயது இருக்கிறது? நாற்பது இருக்குமா? கொஞ்சம். வலுவான காற்று அவருடைய மேலங்கியை விடாமல் அசைந்தாட செய்கையில் அந்த கிழவர் புன்னகைத்தார். சரி, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பார்கள். ஆனால் அதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த ஆன்மாக்களையே விட்டுவிட்டு வீடியோ திரைகளையே முறைத்து பார்த்து கொண்டிருக்கும் தொழில்நுட்ப பற்றுள்ள இளைஞர் வசம் சென்றுவிட்டதே. நான் ஒப்புக்கொள்கிறேன். தாக்குதலை முன்னெடுத்து செல்லும் இளைஞனை சந்திப்பதற்கான காரணம் எனக்கு இருக்கும் என்பதை நான் கற்பனை கூட செய்து பார்த்ததில்லை. உங்களுக்கு தெரியுமா, உங்களை தீர்க்கதரிசி என்கிறார்கள். உங்களை பொறுத்தவரை அது சிறந்த விஷயமே இல்லை மேன்மைக்குரியவரே என்றான் கிரிஷ். உங்களையும் உங்கள் சக தோழர்களையும் நான் தனிப்பட்ட முறையில் சந்திக்க முடியுமா என்று கேட்டபோது அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள இருபது சதவிகித வாய்ப்பு மட்டுமே இருக்கும் என்று கணக்கிட்டிருந்தேன். நான் என்னுடைய சக தோழர்களிடம் சொல்வது போன்றுதான். பக்தி உள்ளவர் எப்பொழுதுமே நம்பிக்கையற்றவர்களை கவனிப்பதில் இருந்தே பலன் பெற முடியும். சாத்தானின் குரலை கேட்பதில்தான் நாம் சிறந்த முறையில் இறைவனின் குரலை ஆராதிப்பதும் அடங்கியிருக்கிறது என்றபடி அந்த கிழவர் புன்னகைத்தார். நான் தமாஷ் தான் செய்தேன். என்னுடைய பழகிப்போன நகைச்சுவை உணர்வை மன்னிக்க வேண்டும். என்னுடைய சிந்தனை திறனே என்னை காலை வாரிவிடும்.
அத்துடன் பிஷப் வால்டஸ்பினோ முன்னோக்கி நகர்ந்தார். மற்றவர்கள் காத்திருக்கிறார்கள், இப்படி போகலாம் என்றார். தாங்கள் போக வேண்டிய இடத்தின் மீது கண் வைத்தான் கிரிஷ். ஆயிரக்கணக்கான அடிகள் கீழே வானாந்திரமான மலையடிவாரத்தில் மரங்களால் அடர்த்தியாக பின்னப்பட்ட காட்சிக்குள் மூழ்கியிருக்கும் ஒரு செங்குத்தான மலைமுகட்டின் முனையில் ஒரு பிரம்மாண்டமான பழுப்பு பாறையாலான கோட்டை அமர்ந்திருந்தது. அதன் உயரத்தில் துணுக்குற்ற கிரிஷ் கீழே பாதாளத்தில் இருந்து தன் கைகளை விலக்கிக் கொண்டு சமநிலையற்ற மலைமுகட்டு பாதையில் அந்த பிஷப்பை பின்தொடர்ந்து செல்கையில் நடக்கப் போகும் கூட்டத்தை நோக்கி தன்னுடைய எண்ணங்களை திருப்பினான். கிரிஷ் தன்னுடைய பார்வையாளர்களாக மூன்று முக்கியத்துவம் வாய்ந்த மத தலைவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தான். அவர்கள் அப்பொழுதுதான் அங்கே ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு வந்திருந்தனர். அந்த இடம் உலக மதங்களின் பாராளுமன்றம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டில் இருந்தே ஏறக்குறைய முப்பது உலக மதங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான ஆன்மீக தலைவர்கள் ஒவ்வொரு சில வருடங்களுக்கும் ஒரு முறை பல்வேறு இடங்களில் ஒன்று கூடி ஒன்றுக்குள் ஒன்றான இறை நம்பிக்கை குறித்த உரையாடலில் ஒரு வார காலத்தை செலவிட்டு வந்தனர். இதில் பங்கேற்பவர்களின் பரந்த அளவில் செல்வாக்கு மிகுந்த கிறிஸ்துவ மதகுருமார்கள், யூத ரப்பைகள் மற்றும் இஸ்லாமிய முல்லாக்கள் உட்பட உலகம் முழுவதிலும் உள்ள இந்து பூசாரிகள், புத்த பிக்குகள், ஜைனர்கள், சீக்கியர்கள் என மற்றும் பலர் அடங்குவர். இந்த பாராளுமன்றத்தின் சுய பிரகடன நோக்கம் என்னவென்றால் உலக மதங்களுக்கு இடையில் ஒத்திசைவு ஏற்படுத்துவது, பரவலான ஆன்மீகங்களுக்கு இடையே பாலம் அமைப்பது மற்றும் எல்லாவித இறை நம்பிக்கைகளின் உட்பிரிவுகளையும் கொண்டாடுவது. இதை ஒரு வெற்று பயிற்சியாக பிரதான புனைவுகள், நீதி கதைகள் மற்றும் புராணிகங்களின் தாறுமாறான கதம்பங்களுக்கு இடையில் உள்ள தற்போக்கான தொடர்பு புள்ளிகளை நோக்கிய ஒரு அர்த்தமற்ற தேடலாக பார்த்த போதிலும் ஒரு மேன்மை பொருந்திய தேடல் என்றுதான் கிரிஷ் நினைத்தான். பாதை வழி நெடுக்கிலும் பிஷப் வால்டஸ்பினோ வழிகாட்டி கொண்டிருக்கையில் ஒரு ஏராளமான சிந்தனையுடன் மலைச்சரிவை உற்று பார்த்தான் கிரிஷ்.
கடவுளின் வார்த்தையை ஏற்பதற்கு மோசஸ் மலையேறினார். நானோ அதற்கு நேர்மாறானதை செய்வதற்காக மலையேறிக் கொண்டிருக்கிறேன். கிரிஷ் இந்த மலையில் ஏறிக்கொண்டிருப்பதற்கான நோக்கம் அறம் சார்ந்த கடமைகளில் ஒன்று என அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். ஆனால் தன்னுடைய அதிகப்படியான இருமாப்பு தான் இந்த வருகைக்கு உந்துதல் அளித்திருக்கிறது என்பதையும் அவன் அறிவான். இந்த மத குருமார்களுடன் நேருக்கு நேர் அமர்ந்து அவர்களுடைய நெருங்கி வரும் அழிவை முன்கூறும் சுய திருப்தியை உணர அவன் மிகுந்த ஆவல் கொண்டிருந்தான். நம்முடைய உண்மையை வரையறுத்து கொள்ளவே விரைந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுடைய சுய விவரத்தை பார்த்தேன் என்று கிரிஷை பார்த்தபடியே சட்டென்று கூறினார் அந்த பிஷப். உங்களை ஒரு ஹார்வர்ட் பல்கலைக்கழக தயாரிப்பாகவே பார்க்கிறேன். ஆமாம், இளநிலை படிப்பு. அப்படியா? ஹார்வர்ட் வரலாற்றிலேயே முதல் முறையாக எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுபவர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதை காட்டிலும் அதிகப்படியான அளவில் நாத்திகர்களும் கடவுள் மறுப்பாளர்களும் அடங்கிய மாணவர் குழுக்கள் தான் உள்ளே வருகிறார்கள் என்று சமீபத்தில் தான் படித்தேன். இது நிச்சயம் ஒரு குறிப்பிடும்படியான புள்ளி விவரம்தான் மிஸ்டர் கிரிஷ். உங்களுக்கு நான் என்ன சொல்ல, நம்முடைய மாணவர்கள் தொடர்ந்து புத்திசாலியாகி வருகிறார்கள் என்றுதான் கிரிஷ் பதில் சொல்ல விரும்பினான். அந்த பிரதான கல் மாளிகைக்கு அவர்கள் வந்து சேர்ந்தபோது காற்று பலமாக வீசியடித்தது. அந்த கட்டிடத்தின் நுழைவாயிலில் மங்கிய வெளிச்சத்திற்குள்ளாக எரிந்து கொண்டிருக்கும் மரப்பிசினின் கெட்டியான நறுமணத்தால் காற்றும் கனத்து போயிருந்தது. அவர்கள் இருவரும் இருளார்ந்த நகைக்கூடங்களின் சிக்கலான சுற்றுப்பாதைகளின் வழியாக வளைந்து நெளிந்து சென்றனர். கிரிஷின் கண்களோ மூடி மறைக்கப்பட்ட தன்னுடைய விருந்து உபச்சாளரை பின்பற்றி செல்கையில் தன்னை சரி செய்து கொள்ள போராடின. இறுதியில் அவர்கள் ஒரு வழக்கத்திற்கு மாறான வகையில் சிறிதாக இருந்த மரக்கதவிற்கு வந்து சேர்ந்தனர். பிஷப் கதவை தட்டிவிட்டு தள்ளி திறந்து உள்ளே நுழைந்து பின் தன்னை பின்தொடரும்படி தன் விருந்தாளிக்கு சைகை காட்டினார். நிச்சயமற்றவாறு கிரிஷ் அந்த பாதை வழியில் காலடி எடுத்து வைத்தான்.
பிரதான தோல் உறையிடப்பட்ட பெரிய புத்தகங்களால் நிரம்பி விரிந்திருக்கும் உயர்ந்த சுவர்களால் ஆன செவ்வக வடிவ அறைக்குள் தான் இருப்பதை அவன் கண்டு கொண்டான். கூடுதலான பிடிமானமற்ற புத்தக அலமாரிகள் விலா எலும்புகளைப் போல் சுவர்களில் துருத்திக் கொண்டிருப்பதும், இடையிடையே உலோக ஒலியும் ஹிஸ் என்ற ஒலியும் ஏற்படுத்தி கொண்டிருந்த புடம் போட்ட இரும்பு ரேடியேட்டர்களும் அந்த அறையை உயிர்ப்புடன் இருப்பது போன்ற விசித்திரமான உணர்வை தந்தன. இரண்டாவது தளத்தை சுற்றியிருக்கும் அலங்கரிக்கப்பட்ட சிறு தூண்களை கொண்ட நடைவழியை நோக்கி தன் கண்களை உயர்த்தி கிரிஷ் தான் எங்கிருக்கிறோம் என்பதை சந்தேகமின்றி தெரிந்து கொண்டான். புகழ்பெற்ற மான்செராட் நூலகம் என்பதை உணர்ந்த அவன் அதை திகைப்புடன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. தங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணித்திருக்கின்ற இந்த மலையிலேயே தங்களை தனிமைப்படுத்தி கொண்ட மத துறவிகள் மட்டுமே காண முடியும் என்கிற வகையில் பிரத்யேகமான அரிய புத்தகங்கள் இந்த புனித அறையில் இருப்பதாக வதந்திகள் நிலவுவது உண்டு. நீங்கள் பொருத்தமிக்க ஓர் இடத்தை கேட்டீர்கள் என்றார் அந்த பிஷப். இதுதான் எங்களுடைய மிகவும் தனிப்பட்ட வெளி. வெளியாட்களில் சிலர் மட்டுமே இங்கே நுழைந்திருக்கிறார்கள். பெருந்தன்மையான சலுகை, நன்றி என்றார். இரண்டு வயதானவர்கள் உட்கார்ந்திருந்தபடி காத்திருந்த ஒரு பெரிய மர மேசையை நோக்கிச் சென்ற அந்த பிஷப்பை பின்தொடர்ந்தான் கிரிஷ். இடதுபுறம் அமர்ந்திருந்தவர் மிகவும் வயதாகி கண்களில் சோர்வுடனும் நீண்ட வெண்ணிற தாடி வைத்திருந்தவராக காணப்பட்டார். கசங்கிய கருப்பு சூட்டும் வெண்ணிற சட்டையும் அணிந்திருந்த அவர் தலையில் ஃபெட்ரா தொப்பியும் அணிந்திருந்தார். இவர்தான் ராபை ஹெயுதா கோஸ் என்றார் பிஷப். இவர் கப்பாலிய பிரபஞ்சியவியல் பற்றி விரிவாக எழுதியுள்ள மிக முக்கியமான யூத தத்துவவாதி. மேசையை கடந்து சென்ற கிரிஷ் அடக்கத்துடன் ராபை கோவ்ஸ் உடன் கை குலுக்கிக் கொண்டான். உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி சார் என்றான் கிரிஷ். கப்பாலா பற்றி உங்களுடைய புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன். அதை நான் புரிந்து கொண்டதாக சொல்ல இயலாது. ஆனாலும் நான் அவற்றை படித்திருக்கிறேன். நட்பார்ந்த முறையில் தலையசைத்த கோவ்ஸ் தன்னுடைய கைக்குட்டையால் நீரொழுகும் கண்களை ஒத்தி எடுத்துக்கொண்டார்.
இவர் என்று தொடர்ந்த பிஷப் மற்றொருவரிடம் நடந்து சென்றார். மரியாதைக்குரிய அல்லாமா சயீத் அல்லாஃபதில். அந்த பெரும் மரியாதைக்குரிய இஸ்லாமிய அறிஞர் எழுந்து நின்று தாராளமாக புன்னகைத்தார். குள்ளமானவராக தடித்து காணப்பட்ட அவருடைய இணக்கமான முகமானது அவரது கருத்த ஊடுருவும் கண்களுக்கு பொருத்தமற்று காணப்பட்டது. அவர் அடக்கமான வகையில் வெண்ணிற தாப் உடை அணிந்திருந்தார். நான் மனிதகுலத்தின் எதிர்காலம் பற்றிய உங்களுடைய முன் யூகங்களை படித்திருக்கிறேன் மிஸ்டர் கிரிஷ். அவற்றுடன் என்னால் உடன்பட முடியும் என்று சொல்ல இயலாது. ஆனாலும் நான் அவற்றை படித்திருக்கிறேன். பெருந்தன்மையுடன் புன்னகைத்த கிரிஷ் அவருடன் கை குலுக்கினான். நம்முடைய விருந்தினர் ஹெட்மன் கிரிஷ் என்று தன்னுடைய இரண்டு தோழர்களையும் நோக்கி கூறிய பிஷப் முடிவுரைக்கு வந்தார். உங்களுக்கே தெரியும், அவர் மிக உயர்வாக போற்றப்படுகின்ற ஒரு கணிப்பொறி ஆய்வு ஆய்வாளர், கேம் தியரிஸ்ட், புதியன படைப்பவர் என்பதுடன் தொழில்நுட்ப உலகை பொறுத்தவரை ஒரு வகையில் தீர்க்கதரிசியும் ஆவார். அவருடைய பின்னணியை வைத்து பார்த்தால் நம் மூவரிடமும் அவர் பேச வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருப்பது எனக்கு புதிராகத்தான் இருக்கிறது. ஆகவே மிஸ்டர் கிரிஷ் ஏன் இங்கே வந்திருக்கிறார் என்பதை விளக்கும் பொறுப்பை இப்பொழுது அவரிடமே விட்டுவிடுகிறேன். அத்துடன் பிஷப் வால்டர்ஸ் பினோ தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து கைகளை கட்டிக்கொண்டபடி கிரிஷை எதிர்பார்ப்புடன் கூர்ந்து நோக்கினார். அந்த மூவரும் அது ஒரு நட்பார்ந்த அறிஞர்களின் சந்திப்பு என்பதை காட்டிலும் மிக தீவிரமான விசாரணை என்பதை போன்ற சூழ்நிலையை உருவாக்கி ஒரு தீர்ப்பயத்தை போன்றே அவனை நோக்கினர். அந்த பிஷப் தனக்காக ஒரு நாற்காலியை கூட அமைத்து தரவில்லை என்பதை கிரிஷ் அப்பொழுதுதான் உணர்ந்தான். தனக்கு முன்னால் இருந்த வயதான மூவரையும் ஆராய்ந்ததில் அவர்கள் அச்சுறுத்தக்கூடியவர்கள் என்பதை விட மிகவும் தடுமாற வைப்பவர்கள் என்பதாகவே கிரிஷ் உணர்ந்தான். ஆக இதுதான் நான் வேண்டி கேட்ட புனித மும்மூர்த்திகள், மூன்று அறிவார்த்தமானவர்கள். தன்னுடைய அதிகாரத்தை வலியுறுத்த சிறிது நேரம் எடுத்துக்கொண்ட கிரிஷ் ஜன்னலை நோக்கி நடந்து சென்று கீழே இருந்த மூச்சடைக்க வைக்கும் பரந்து அகன்ற காட்சியை உற்று பார்த்தான். ஒரு ஆழமான பள்ளத்தாக்கு முழுவதும் நீண்டு செல்லும் சூரிய ஒளி படர்ந்த பிரதான மேய்ச்சல் நிலத்துண்டுகள் கால் சேரல்லோ மலைத்தொடரின் கரடுமுரடான மலை முகடுகளுக்கு வழிவிட்டு சென்றன.
அதற்கு பல மைல்கள் தாண்டி அப்பொழுது பலேரிக் கடலுக்கு வெளியே அடிவானத்தில் அச்சுறுத்தலான புயல் மேகங்கள் திரண்டிருந்தன. போதுமானது என்று நினைத்து கொண்ட கிரிஷ் விரைவில் அந்த அறையிலும் அதற்கு அப்பால் உள்ள உலகத்திலும் அவனால் ஏற்பட போகும் கொந்தளிப்பை உணர்ந்தான். பண்பாளர்களே என்று தொடங்கிய அவன் சட்டென்று அவர்களை நோக்கி திரும்பினான். ரகசியத்தன்மை குறித்த என்னுடைய கோரிக்கையை பிஷப் வால்டர்ஸ் பினோ ஏற்கனவே உங்களிடம் தெரிவித்திருப்பார் என்று நம்புகிறேன். நாம் தொடங்குவதற்கு முன்னர் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகும் விஷயமானது கடுமையான முறையில் ரகசியமாக வைத்துக் கொள்ளப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எளிமையாக சொன்னால் உங்கள் அனைவரிடம் இருந்தும் வெளியே சொல்ல மாட்டோம் என்ற உறுதிமொழியை நான் எதிர்பார்க்கிறேன். நாம் உடன்படுகிறோம் தானே? அந்த மூன்று பேரும் தாங்கள் உடன்படுவதற்கான சம்மதத்தை தலையசைத்து மௌனமாக வெளிப்படுத்தினர். அதுவே மிகவும் போதுமானதாக இருக்கும் என்பது கிரஷுக்கு தெரியும். இந்த தகவலை அவர்கள் குழி தோண்டி புதைக்கத்தான் விரும்புவார்கள், வெளிவிடுவதற்கு அல்ல. இன்று நான் இங்கே இருப்பதற்கான காரணம் என்று தொடங்கினான் கிரிஷ். என்னுடைய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு உங்களை திகைப்படையச் செய்யலாம் என்று நான் நம்புவதுதான். இதைதான் நான் பல வருடங்களாக தேடி ஓடிக்கொண்டிருந்தேன். நம்முடைய மனித வாழ்க்கையின் மிக அடிப்படையான கேள்விகளுள் இரண்டிற்கு உண்டான பதில்களை அளிப்பதுதான் அது. இப்பொழுது நான் அதில் வெற்றியடைந்து விட்டேன். நான் திட்டமிட்டு உங்களிடம் வந்ததற்கான நோக்கம் இந்த தகவலானது மிக ஆழமான வகையில் உலகின் இறை நம்பிக்கையை பாதிக்கப் போகிறது என்று நான் கருதுவதால் தான் முற்றிலுமாக அதை புரட்டி போட சாத்தியமுள்ள இதனை நாம் எப்படி விவரிக்கலாம் என்றால் தகர்த்தெறிதல் எனலாம். இத்தருணத்தில் நான் உங்களிடம் தெரிவிக்கப் போகும் இந்த விஷயத்தை இந்த பூமியில் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒருவன் நான் மட்டும்தான். தன்னுடைய ஷூட் கோட்டில் கையை விட்ட கிரிஷ் அளவுக்கு அதிகமாக பெரிதாக இருந்த ஒரு ஸ்மார்ட் போனை வெளியே எடுத்தான். அது அவனுடைய பிரத்யேக தேவைகளுக்கென்று அவனாலேயே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. அந்த போன் துடிப்பான வண்ணம் கொண்ட பளிங்கு உறையில் இருந்தது. அதை அவன் அந்த மூவர் முன்பாகவும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியைப் போல விரித்து வைத்தான். சற்று நேரத்தில் ஒரு அதி உயர் பாதுகாப்புள்ள சர்வரை தொடர்பு கொள்ள அந்த சாதனத்தை பயன்படுத்திய அவன் தன்னுடைய நாற்பத்தேழு எழுத்துக்கள் கொண்ட பாஸ்வேர்டை தட்டச்சு செய்துவிட்டு நேரடி காட்சியை அவர்களுக்கு காட்டவிருந்தான்.
நீங்கள் பார்க்க போவது என்ற கிரிஷ் இந்த உலகத்துடன் சொல்லப்போனால் இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளாக நான் பகிர்ந்து கொள்ளப் போகும் நெறிப்படுத்தப்படாத ஒரு காணொளிதான். ஆனால் அவ்வாறு செய்வதற்கு முன்னர் இந்த செய்தியால் பெருமளவுக்கு பாதிப்புக்குள்ளாக போகிறவர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளவே உலகின் மிகுந்த செல்வாக்கு மிக்க மத சிந்தனையாளர்களை ஆலோசிக்க நான் விரும்பினேன். பிஷப் பெரிதாக முறுவலித்தார். அந்த கவலைக்குரியது என்பதை விட சலிப்பேற்றுவது என்பதாகவே அவருக்கு தோன்றியது. கவர்ச்சிகரமான அறிமுகம்தான் மிஸ்டர் கிரிஷ். நீங்கள் எங்களிடம் காட்டப்போவது உலக மதங்களின் அடித்தளத்தையே உலுக்கிவிடும் என்பதைப் போல் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். கிரிஷ் தன்னை சுற்றிலும் இருந்த புனித புத்தகங்களின் பிரதான சேமிப்பு கிடங்கை ஒரு முறை பார்வையிட்டான். இது உங்களுடைய அடித்தளங்களை உலுக்கப் போவது இல்லை, தகர்த்தெறிய போகிறது. கிரிஷ் தனக்கு முன்னால் இருந்தவர்களை மதிப்பிட்டான். இன்னும் மூன்றே நாட்களில் திகைப்படைய வைக்கின்ற வகையில் கவனமாக திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வில் இந்த தகவலை கிரிஷ் பொதுமக்களுக்கு முன்னால் வைக்க திட்டமிட்டிருக்கிறான் என்பது அவர்களுக்கு தெரியாது. அப்படி அவன் செய்து முடிக்கும்போது உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் உணர்ந்து கொள்ளப் போவது என்னவென்றால், எல்லா மதங்களுடைய போதனைகளும் உண்மையில் ஒரு ஒரே விஷயத்தை தான் பொதுவாக கொண்டிருக்கின்றன. அவை எல்லாமே முற்றிலும் தவறானவை. முன்னுரை முடிந்தது.